அப்புறம் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா லாங் லாங் ஸ்டோரி எழுதுவாங்க ஜப்ப குறிப்பில். எங்களோடு கூட பிறந்தவர்கள் இவ்வளோ பேர், இவங்களே போட்டுக்கோங்க, நான் யோசேப்பு போல என்னை தள்ளிட்டாங்க, என்னை வானான்ட்டாங்க. அப்புறம் உள்ளே பூந்து போய் பார்த்தா இது ஏதாவது லவ் மேரேஜாக இருக்கும், சம்மந்தமே இல்லாத ஒரு கல்யாணம் ஆயிருக்கும், அதனால் அவங்க இதை கட் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை, முற்பிதாக்கள் சுதந்திரம் எப்படியெல்லாம் போகுதுன்னு நான் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. முற்பிதாக்களுக்கு சுதந்திரமே இல்லைன்னா கூட கர்த்தருடைய ஆசீர்வாதமும் நான் ஐஸ்வரனா மாற்றும். அந்த தேவனுடைய முற்பிதா நமக்கு பிதா யாரு? அவருடைய சுதந்திரம் நமக்கு ஒரு பங்காளிகளாக இருக்கணும். பரிசுத்தவான்களுடைய சுதந்திரம் என்று எபேசியரில் வாசிக்கிறோம். தாய் தகப்பனுக்கு சொத்து பத்தே இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, நமக்கு ரெட்டிப்பான நன்மை வரணும். முதற் பேரானவர்கள் நம்ம கிறிஸ்துவுக்குள்ள முதற் பலனுமானவர்கள். அப்போ நமக்கு ரெட்டிப்பான சுதந்திரத்தை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். நான் போய் இந்த மாதிரிலாம் கையின் பிரயாசத்தை எல்லாம் அடிபட்டு என்ன, எனக்கு அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வாதம் இல்லை, முற்பிதாக்களோட ஆசீர்வாதமும் கிடையாது. அதுக்கு சொல்ல வரேன். இதெல்லாம் சுருக்கு சுருக்கமாக சொல்கிறேன், பெரிய டாப்பிக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன், சபை புரிஞ்சு கொள்வீங்கன்னு. அடுத்தது கையின் பிரயாசம். இதோ உயிரோடு இருக்கும்படி தேவன் அருளி செய்த நாளெல்லாம் மனுஷன் அடித்து புசித்து சூரியனுக்கு கீழே படும் பிரயாசம் அனைத்து அனுபவிப்பது நலமும் மொத்தமுமானது காரியம் என்று கண்டேன். இதுவே அவன் பங்கு. அவனுக்கு பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை. பிரசங்கி 5:18 வாசிக்கிறோம். ஏன் இப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது? வேசி இந்த ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான். பைபிள் ஸ்டடி அதுக்கு தான் வைக்கிறது. சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்க, வாங்க வாங்கன்னு வரவழைக்கிறது காரணம் இதுதான். ஞானத்தில் பிரியப்படுகிற பொழுது, நீங்கள் வேதத்தை வாசித்து தியானிக்கிற பொழுது தகப்பனாகிய தேவன் பிரியப்படுவார். அவரிடத்தில் இல்லாதது எது இருக்கிறது சொல்லுங்க? உலக பிரகாரம் என்ன தாய் தகப்பனை விட்டுருங்க. ஆவிக்குரியத்தில் வந்த பிறகு யார் தாய் தகப்பன்? பரமபிதா பரிசுத்தா நமக்கு தேற்றவளன் தாய்க்கு தாயா இருக்கிறாரு. அப்புறம் ஆவிக்குரிய தகப்பன பூமிக்குரிய அவரால் எழுப்பப்பட்ட மேய்ப்பர்கள் வாழ்க்கையில. இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? வேசிகளோடு தொந்திப்பானவனும் ஆஸ்தி அழிக்கிறான். கிருபை போயிடும், அபிஷேகம் போயிடும், தேவ சமூகம் போயிடும். அதோட திருவிருந்து பக்கமே வரமாட்டீங்க. சர்ச்சைக்கு வந்தால் தான் திருவிருந்து கொடுப்பேன். அதுக்கேற்ற குரூப் இருக்கும். திருவிருந்து தானே, சாயங்காலம் காய்ச்சி வச்சுக்கிறோம் வந்து குடின்னு. வரம் போகிறவெல்லாம் முண்டை குடிக்கிறதுக்கு மாதிரி ஆகிடும். அது தாகமாக இருக்கிற எண்ணத்தில் வாங்கன்னு தான் சொல்ல. அதுக்கேற்ற வசனம்லாம் பேசி அவன் அடிச்சு தள்ளிட்டு போயின்னு இருப்பான். அவனும் போக மாட்டான் நல்ல இடத்துக்கு, இவனும் நல்ல இடத்துக்கு போக விட மாட்டான். 1 கொரிந்தியர் 11 என்ன சொல்லுது? தன்னைத்தானே சோதித்து பார்த்து எடுக்கணும். இதனால் அநேகர் நித்திரை எடுத்துக்கிறாங்க, அநேகர் பலவீனப்பட்டிருக்கிறாங்க, வியாதிப்பட்டிருக்கிறாங்கன்னு. இது வாண்டடாக போய் வியாதியை வர வச்சுக்கிறது. ஊருக்கு மெச்சிக்க திருவிருந்து எடுக்கிறேன்னு போய் நாசமாக போகிற கேஸ் இது. அவன் கொடுக்குறவன் கொடுத்துன்னு தான் இருப்பான். சாராயம் எல்லாத்துலையும் தான் விற்கிது. குடிக்கிறவனுக்கு தான் புத்தி இருக்கணும். அது மாதிரி தான் இது. எல்லார்ட்டையும் இயேசு அறிவிக்கிறாங்க. எல்லாத்துலேயும் போனாக்கா திரும்பி வரதே கஷ்டமாயிடும் கர்த்தருக்குள்ளும். எப்ராஹிமே உன்னை எப்படி கைவிடுவேன்? இதெல்லாம் பாருங்க, கையின் பிரயாசம். அப்புறம் 16வது அதிகாரம், மன்னித்து கொள்ளுங்க, 16வது அதிகாரம் இந்த இடத்துல ஏசாயா.